நீங்கள் படித்துக் கொடுக்கிற வித்தையை பார்க்கும் போது எனக்கு ஆர்வம் அதிகரிக்கின்றது குருதேவா.
அப்படி
உன்னுடைய முகத்தை பார்த்தாலே எனக்கு நன்றாகவே தெரிகின்றது உனக்கும் ஆர்வம் இருக்கும் என்று.
எப்படி?
ஆர்வத்தில் குதித்து கொண்டிருக்கின்றேன்.
ஆமா.
குதிக்காதப்பா, ஒரு இடத்துல அப்படியே நிம்மதியா நிக்கணும், குதிக்கலாம் கூடாது.
அப்படி இல்லை குருதேவா, எனக்கு ஒரு சின்ன உதவி செய்வீர்களா?
ஆ.
உனக்கு என்ன உதவி செய்ய வேண்டும்?
இந்த குழந்தைகளுக்கு படித்து கொடுப்பது போல எனக்கும் இந்த வித்தைகளை கற்று தருவீர்களா ஐயா?
உனக்கா பாலகா?
என்ன?
ஐயா,
எனக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது.
ஏன் ஐயா இந்த ஆச்சரியத்துக்கு என்ன காரணம்?
ஆ.
ஒரு சின்னஞ்சிறு பாலகனோ என்னிடத்தில் வந்து படித்து தருவீங்களா குருதேவரே என்று கேட்கின்றியே.
ஆ. ஆமா.
அதாவது
அவன் குருதேவன் இல்ல ஆசானே என்று கேட்கட்டுமா?
ஆ.
அப்படி இல்ல, உனக்கு ஒரு ஆர்வம் இருக்கின்றது பார்த்தாயா?
வேறு
ஆமா.
ஒரு ஆர்வமா எவ்வளவு ஆர்வம் இருக்கின்றது தெரியுமா?
அப்படியா? அப்படியானால் உனக்கு படித்து தர வேண்டுமேயானால்
ஆனால்
ஆனால்
உன்னுடைய ஊர் எது பேர் எது என்று கேட்டவுடனே
சரி,
அப்படி
கம்சராஜன் என்ன சொல்கிறான் பாருங்கள்.
என்ன சொல்லுகின்றால்?
மதித்து பெரும் புகழுடைய மந்திரமாகிரி நகரில் சேனை பெறும் படையுடனே திகழ்ந்து வரும் வேந்தனவள் ஆனை இந்த அரசனோட
அரசனோட
அவருடைய புத்திரந்தான்
ஆனை நல்ல அரசனோட
அரசனோட
அவனுடைய புத்திரந்தால்.
பார்த்தார் இந்த வசுதேவரானவர் கேட்கின்றார்.
அப்படி ஆ.
அப்பா கம்சராஜா, எனக்கு படித்து தாருங்கள் குருதேவரே என்று கேட்கின்றியே.
ஆமா.
உனக்கு ஊரேது, உன்னுடைய பெயரேது, தாய் தகப்பன் பெயரேது என்று சொல்ல
ஆ.
ஐயா ஐயா குருதேவா,
வேண்டும். என்ன?
என்ன?
என்னுடைய பெயர் கம்சராஜன், என்னுடைய நாடு மந்திரகிரி பட்டணம்.
சரி. ஆ.
அப்பா பேரு ஆனையரசன், அம்மா பேரு திருத்தேவி.
சரி.
ஏதோ எனக்கு அங்க இருக்க மனம் இல்லை.
ஆ.
ஏதோ உங்கள் தொழிலை கண்டதும் உங்களிடத்தில் படித்து
அப்படி
ஆ,
நானும் உங்களைப் போல் ஒரு ஆசானாக ஆக வேண்டும் என்று ஆர்வம் அதிகரித்தது.
அப்படியா?
அப்படியா?
அதனால இப்ப என் கையில குருத்து சென்னையா எதுவும் இல்லை.
ஆ
ஆ.
சரி, சீப்பெல்லாம் வேண்டாம்.
அதனால அப்படியே
நம்ம சீப்பெல்லாம் வெளியெடுக்க சீப்பெல்லாம் எனக்கு வேண்டாம்.
ஐயா சரி, நான்
ஆ, பத்திரமா வச்சுக்க, சீப்பெல்லாம் போயிடும்.
ஆமா.
இல்ல வேற ஏதாவது வேணுமா?
வேற ஒண்ணு வேண்டாம். உன் அப்பா அம்மா பேர் என்ன?
ஆமா.
அப்பா பேரு ஆனையரசன், அம்மா பேரு திருத்தேவி.
அப்படியா?
அப்படியா?
ஆமா ஐயா.
ஐயா, உன் பேர் என்ன?
ஆ.
கம்சராஜன்.
அழகான பெயர்.
ஆ.
ஆமா ஐயா.
ஆ,
இல்ல குருதட்சணை கைவசம் இப்ப ஒன்றும் இல்லை.
அத சொல்லிட்டியே.
அப்படியா?
ஆமா.
ஆமா,
எனக்கு இன்று ஆரம்பிக்கின்றீர்களா இல்லை என்று ஆரம்பிப்பீர்கள்?
உடனே ஆரம்பித்து தருகின்றேன், கவலைப்பட வேண்டாம்.
அம்மா, என்ன இந்த ஆர்வத்துல அதிக நாள் தள்ளி போடப்படாது,
ஆ,
ஆமா ஆமா.
உடனே ஆரம்பிக்கணும்.
உன் முகத்தை பார்த்தால் உனக்கு ரொம்ப ஆர்வம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது.
ஆமா.
ஏன்னா இந்த வில்வித்தைகள் அவ்வளவு ஒரு தேர்ச்சி பெற்ற அவ்வளவுதான்.
ஆ.
ஆமா சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அருமையாய் வந்து சராசந்தனுடைய குழந்தைகளோடு சேர்த்து
சேர்த்து
படித்து கொடுத்து வருகின்றார் இந்த குருதேவரானவர்.
ஆமா
சரி.
எப்படி வாருங்கள்.
எப்படி
சேனை மன்னல் கம்சனையும் சராசந்தல் மைந்தனையும் அண்ணாவி வசுதேவல் அருமையுடன் தான் அழைத்து நல்ல மோடல் வித்தையெல்லாம் சிறப்புடனே படிக்க வைத்தான். அப்படி பார்த்தார் வசுதேவரானவர்.
அப்படி
கம்சராஜனை அருகழைத்து அங்குள்ள வார்களோடு அழகாகவே ஆனையேற்றம் குதிரையேற்றம் வல்லளவு சிலம்பு தொழில் வருமான முறை கூடுவிட்டு கூடுவாவது பட்சி பாசை பகலப்பாசை உடைவாள் பயிற்சி இத்தனையும் அப்படி அத்தனை என்ன என்ன வித்தைகள் உண்டுமோ அத்தனை வித்தைகளை படித்து கொடுத்து வருகின்றார் இந்த வசுதேவரானவர்.
அப்படி சரி. சரி.
என்ன நல்ல ஆர்வத்தில் படிச்ச மதியிலே கம்சராஜே அந்த அண்ணாவி வசுதேவருக்கு தெரிந்த அருகோன் அச்சந்திர அருகோன் அச்சரம் என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை எல்லாம் கற்றுக் கொடுத்தார்.
ஆமா. சரி.
எல்லாம் படித்து வருகின்ற போதே கம்சராஜன் நல்ல யவ்வன பருவத்தை அடைந்தான்.
அது என்னடா எவன பருவம்?
யவ்வன பருவம்னா 17 முடிஞ்சு 18 வயசு.
ஓ, 18 வயசு.
கட்டிலும் காலை வெட்டினாலும் வெட்டுக்கரகாத பருவம். இப்படி இவன் அருமையாக வலம் வரக்கூடிய வேளையிலே அந்த மதக தேசத்தை எதிர்த்து வடநாட்டிலிருந்து சிங்கவாகனன் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய மல்யுத்த வீரன்.
சரி,
அப்படி
ஆமா,
இந்த மல்யுத்த வீரன் பல நாடுகளில வெற்றி கண்டு அருமையாகவே மதக தேசத்தை ஆண்டு வரக்கூடிய சராசந்த மன்னனுக்கு ஒரு நீட்டோலை ஒன்று அனுப்புகின்றான்.
சரி.
எப்படி அனுப்புறான்? என்ன சொல்லி அனுப்புறான்?
மன்னா சராசந்தா, நானோ சிங்கவாகனன்,
என்ன? சரி.
ஓஹோ,
பல நாடுகளிலே மல்யுத்தத்திலே வெற்றியை கண்டவன்.
சரி.
உன்னுடைய நாட்டில் வீராதி வீரர்கள் யாராக இருந்தாலும்
அப்படி
இருந்தாலும்
என்னோடு மல்யுத்தத்துக்கு விட வேண்டும். அவன் வெற்றி கண்டால் நான் உனக்கடிமை,
அப்படி.
ஓஹோ,
நான் வெற்றி கண்டால் நீ எனக்கடிமை.
அப்படி நீட்டோலி எடுத்து அனுப்பி விடுகின்றான் இந்த அப்படியே இந்த மன்னனானவன்.
அப்படி
சரி,
அப்படி இந்த நீட்டோலியை வாசித்து பார்க்கின்றான் இந்த சராசந்தன் மைந்தனானவன் பார்க்கின்றான்.
அப்படி
சராசந்தன் பார்த்தவுடன் நினைக்கிறான் மனசுல, அவரால் இவனை சிங்க வாகனனை கொல்ல முடியும்.
எப்படி?
ஏன்னா சராசந்தன் சாதாரணப்பட்ட ஆளு கிடையாது.
ஆமா.
ஆமா
பீமசேனனையே எதிர்க்கக்கூடிய வல்லமை வாய்ந்தவன். கடைசியில் இந்த சராசந்தன் பீமசேனன் கையினால் தான் சாகுவான், அப்படிதானா?
ஆமா
ஆமா.
அப்பேற்பட்ட சராசந்தன் யோசிக்கின்றான்.
என்ன?
ஏன்னா நமக்கோ ஒரு மகள், அழகான மகள் சுந்தரவல்லி இருக்கின்றாள்.
சரி.
ஆமா,
இந்த சுந்தரவல்லிக்கு ஒரு வீராதி வீரனை தேர்ந்தெடுப்பது இதுதான் நல்ல நேரம். அதாவது அந்த காலமாக இருந்தாலும் சரிதான், இந்த காலமாக இருந்தாலும் சரிதான்.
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 பொண்ணு பார்க்கும்போது அந்த காலத்துல என்ன செய்வாங்க தெரியுமா?
என்ன செய்வாங்க?
ஆமா, மாப்பிள்ளை நல்ல ஊக்கம் மறக்கானாடி பார்ப்பாங்க.
அது எப்படி பார்ப்பாங்க?
அதாவது அந்த காலங்களில் ஒரு ஊருக்கு பொண்ணு பேச போனேன்னு சொன்னா அந்த ஊர்ல இளவட்ட கல்லு போட்டிருப்பாங்க.
ஓ, இளவட்ட கல்லு.
இளவட்ட கல்லு, இது ஆமா, இளவட்ட கல்லை தூக்கி தோளுக்கு மேலோடி மறைச்சிக்கிட்டு போனா அந்த ஊர்ல பொண்ணு பேச முடியும்.
ஆமா. தூக்கி
ஓ, அந்த காலத்துல
இளவட்ட கல்லை மறைத்த மாப்பிள்ளை வராருங்க ஐயா, அது தனி மரியாதையா இருக்கும்.
ஆமா.
கொஞ்ச நாளைக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா, அந்த இளவட்ட கல் இருக்கிறனால நிறைய பெண்களுக்கு கல்யாணம் முடியல.
என்னாச்சு? ஆமா, நிறைய பெண்களுக்கு முடியல.
நம்ம கல்லை தூக்குறதுன்னா கல்யாணம் பண்ணிப்பான்.
ஆமா.
அதற்கு பிறகு அந்த கல்லை தொட்டு கும்பிட்டுட்டு ஒரு தேங்காய் அடிச்சுட்டு வரணும்.
ஓ, அந்த கல்லுல.
ஆமா, அந்த காலங்களில் மாப்பிள்ளைக்கு ஊக்கம் இருக்குதான்னு பார்த்தான்,
இந்த காலத்துல என்ன வைப்பாங்க?
மாப்பிள்ளைக்கு ரொக்கம் இருக்குதான்னு பார்த்தான்.
ஆமா, பணம் இருக்குதா, வீடு இருக்குதா, கார் இருக்குதா?
ஆமா, அவனுக்கு என்ன நோய் இருந்தாலும் செய்தான், அவன் எப்படி இருந்தாலும் செய்தான்.
ஆமா.
ஆமா
ஆமா, 4 மாடியில வீடு போட்டிருக்கணும், 10 லட்ச ரூபா பேங்க்ல இருந்தா போதும்.
ஆ ஆமா
இருந்தா போதும்.
ஆமா, அவன் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, உடனே பொண்ணு உண்டு.
ஆமா
ஆமா, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல.
அவன் எப்படி இருந்தாலும்
ஆமா
உடனே கல்யாணம்.
ஆமா.
அதுலயும் இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லவருக்கு பொண்ணு கிடைக்காது.
ஆ
கிடைக்காதண்ணே.
ஆமா, நல்லவன் ஒருத்தன் இருக்கான்னு சொல்ல அவனுக்கு பொண்ணே கிடையாது.
ஆமா
அப்படிதானே? சரி, இப்படி இருக்கும்போது
ஆமா.
ஆ என்ன?
நினைக்கின்றான் சராசந்தன், நம்முடைய மகள் சுந்தரவல்லிக்கு ஒரு வீராதி வீரனை தேர்ந்தெடுப்பது இதுதான் நல்ல நேரம்.
ஆமா.
அப்படியானால் இந்த ஊரிலே யார் ஒரு வீராதி வீரன் இருக்கிறான் என்று சொல்லி நாமல் பார்க்க வேண்டும்.
அப்படியா மன்னா?
ஐயா மந்திரியாரே, இந்த நேரத்துல நீங்க ஒரு சின்ன உதவி செய்யணும்.
என்ன உதவி?
அதாவது நீங்க நாடு முழுவதும் இன்னைக்கு பறைசாற்ற வேண்டும்.
சரி.
எப்படி பறைசாற்றணும்னு சொன்னா, என்னை எதிர்த்து வருகின்ற சிங்க வாகனனை யார் ஒருவர் கொன்று வருவார்களோ அவர்களுக்கு என்னுடைய மகள் சுந்தரவல்லியை மனம் முடித்து தருவதாக பறைசாற்றுங்கள்.
எப்படி? ஆ
அப்படியா?
என்ன மண்ணுக்கு வராதவன் பொண்ணுக்கு வருவான்.
கண்டிப்பா வருவான்.
அதனால நீங்கள் பறைசாற்றுங்கள், யார் வரான்னு பார்ப்போம்.
அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி
சரி,
சொல்லி
மந்திரியானவள் என்ன சொல்லி வரை அச்சுதுறையினர் வாருங்கள்.
எப்படி பறைசாற்றுகின்றால்?
வன்மையுடன் வந்த சிங்க வாகனனை வென்றவர்க்கு சின்னமுடன் அவர் மகளை சிறப்பாக மணமுடித்து கொடுப்பேன் கொடுப்பேன் என்று முரசதமும் அடித்தானே.
கொடுப்பேன் கொடுப்பேன் என்று பிரசதமும் அடித்தானே.
பார்த்தார் மந்திரியானவர் ஓடோடி வருகின்றான்.
ஆ
அதாவது நாட்டு மக்கள் ஊர் மக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், நம்முடைய நாட்டிற்கு சிங்க வாகனன் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய மன்னனார் அவனுடைய எடுத்து வந்து விட்டார்.
என்ன? சரி.
அந்த மன்னனை எவன் ஒரு வென்று கொன்று வெற்றி மாலை சூடி வருவாரோ அவருக்கு மன்னன் மகள் சுந்தரவல்லியே மாலை மனம் சூட்டி வைப்பார்.
ஆ
இது அரச கட்டளை.
பஞ்சாயத்துல ஆளு இருக்காங்க, நம்ம இப்படி ஒரு ஆள் தேவைதான் அப்படின்னு சொல்லி இந்த பறைசொலிய சத்தமானது
ஆமா.
ஆமா
ஆ
அனைத்து மக்களும் தேர்ச்சி பெற்றார்கள். காதில கேட்டது.
சரி.
ஆனா யாருமே முன் வரல.
ஆ
ஏன்னா சராசந்தனே பெரிய மல்லித்த வீரன், அவனே யோசிக்கிறாங்கன்னு சொன்னா எதிர்த்து வருகின்ற சிங்கவாகனன் அப்ப சாதாரணப்பட்ட ஆளா இருக்காது.
ஆமா. சொன்னால் அதானே.
எல்லோரும் அமைதியானார்கள்.
ஆ
இதை காதிலே கேட்டான் கம்சராஜன் நினைக்கிறான்.
என்ன?
ஏன்னா இவன் ஒத்த கட்ட பாத்தீங்களா,
ஆமா.
ஆமா.
இவனுக்கு யாருமே கிடையாது.
கிடையாது.
வாழ்ந்தால் என்ன, இறந்தால் என்ன.
என்ன?
அதானே.
அதாவது அம்மா முடியை கட்டி மலையை இழுப்பது போல வாழ்க்கை,
ஆ
ஓஹோ, தனிமை வாழ்க்கை.
தனிமை வாழ்க்கை.
ஆமா.
ஆ ஆ
அப்பதான் நினைக்கிறான் கம்சராஜே, நாமல் சிங்கவாகனை எதிர்த்து சிங்கவாகனனை கொன்று விட்டால் நாமல் இந்த உலகத்துக்கே ராஜா.
எதிர்த்து ஆமா.
ஒரு சமயத்துல செத்துட்டேன்னு சொன்னா பரவாயில்லை.
ஆமா, ஒண்ணுமே கிடையாது.
ஆமா.
அம்மா அப்படிதானே வந்தா மலை
அப்படி என்று சொல்லி யாரை எட்டி பார்க்கிறான் என்றால்,
அப்படி.
வந்தா மலை அப்படி நீ முடிவெடுத்து
ஆமா
ஆ.
எதிர்த்து வருகின்ற சிங்க வாகனை கொல்வதற்காக அண்ணாவி இடத்துல ஒரு ஐயா வசிதவரே வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஆ.
வணக்கம், என் பக்கத்துல தானப்பா இருக்கிற, நல்லா இருக்கிறேன்னு கேட்கிறியே.
இல்ல குருதேவா,
என்ன பத்தி கேட்கிறியா?
இல்ல உங்களை பத்தி தான், உங்களுக்கு தான் எண்ணம் வேற மாதிரி.
அப்படியா? இது என்ன பார்த்து கேட்ட மாதிரி இல்லையே.
மன்னா குருதேவா, நாடு முழுவதும் இன்னைக்கு பரபலாக பேசுகின்றார்கள்.
என்ன பரபரப்பு?
எப்படி?
பரபரப்புனா இந்த சிங்கவாகனனை கொண்டு வந்தால் சராசந்தனின் மகள் சுந்தரவல்லியை மனம் முடிக்கல.
ஆ.
சரி.
எனக்கு யார் பொன் தருவா, யார் பொன் தர முன் வருவார்?
அதானே.
அதனால இப்படி ஏதாவது ஒரு பந்தயத்துல பொண்ணு கிடைச்சாதான் உண்டு.
ஆமா.
உனக்கு தர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். இனி உனக்கு பொண்ணு கிடையாது.
அதனால மன்னவா, எதிர்த்து வருகின்ற சிங்கவாகனனை கொன்று சுந்தரவல்லியை மனமுடித்து வரட்டுமா?
கொண்டு
அப்பா கம்சராஜா,
ஐயா,
என்ன?
இந்த வார்த்தையானது உன்னோட வாயிலிருந்து வராதா என்றுதான் அப்படியே உன்னை எதிர்பார்த்து கொண்டே இருந்தேன்.
ஆ. அப்படியா?
நீனாக வந்து கேட்டு விட்டாய்.
அம்மையா, ஐயா,
அப்பா கம்சராஜா, உனக்கு இதுதான் நல்ல ஒரு தருணம், இதுதான் நல்ல ஒரு வாய்ப்பு.
என்ன? ஆ. அப்படி.
சென்று அந்த சிங்க வாகனனை கொன்று சுந்தரவல்லி கைப்பிடித்து கரம் பிடித்து வர வேண்டும்.
கொன்று
சென்று வா.
ஆமா.
உங்கள் ஆசீர்வாதம் கிடைத்தாலே பாதி வெற்றி கிடைச்சது போல.
அப்படியே அப்பா கம்சராஜா,
சரி.
ஐயா,
ஆ.
யாரை கண்டு நீ பயப்படக்கூடாது.
ஆமா.
பயமே கிடையாது, நம்ம பயப்பட்டதோ சரித்திரமே கிடையாது.
அதானே
அதனால குருதெய்வா
உன்னுடைய குரு தேவரை மட்டும் மனதிலேயே நினைத்துக்கோ.
ஆ.
சரி மன்னவா அப்படின்னு சொல்லி,
அப்படி என்ற வார்த்தை கேட்டவுடனே காத்திலே கேட்டான் கம்சராஜன்.
அப்படி.
சரி எப்படி
எப்படி வரை என்ன தெரியுமா?
எப்படி?
வர்ற?
கேட்டு அந்த கம்சன் அவன் கோபத்துடன் தான் எழுந்து விசுவாசத்துடன் பொருது வெட்டு சிங்க வாகனனை கொன்று வர படைகளையோ அவன் கொண்ட படை எத்தனையோ.
ஓ.
கொஞ்சமான வளையதையோ கொண்டவனை அத்தனையோ
வசுதேவர் சொன்ன வார்த்தை கேட்டு கம்சராஜன் ஓடோடி வருகின்றான்.
சரி.
ஓடோடி வந்த சிங்க வாகன நேரத்திலே போர் செய்து வருகின்றான்.
ஆ. அப்படி.
போர் செய்து வரக்கூடிய நேரத்தில் இனிமேல் இவனை விடக்கூடாது அப்படி என்று ஓடி வந்து ஒரே அடியாகவே அடித்தான்.
ஆமா. ஆமா.
அடித்த அடிபட்டு சிங்க வாகனம் இறந்தால் வெற்றி பெற்றான் கம்சராஜன்.
சரி. ஆ.
சபாஸ், நாடு முழுவதும் பேசுகிறார்கள், சிங்கவாகனனை கொன்ற கம்சராஜன் வாழ்க வாழ்க.
ஆ. வாழ்க.
வாழ்க
சிங்கவாகனனை கொண்டு இந்த சிங்கக்கொடியை கைப்பற்றின கம்சராஜன்
ஆ. வாழ்க வாழ்க.
வாழ்க.
அப்படி வெற்றி வெற்றி கோஷத்தோடு வரும்போது வெற்றி மாலை சூடுவதற்காக சராசந்தன் வாசல்ல எதிர்பார்த்து நிற்கிறார்.
அப்படி. ஆ.
சராசந்த மன்னனுக்கு சந்தோஷம்னா தாங்க முடியல.
ஆமா.
நாம தான் வீராதி வீரன் என்று இருந்தோம், ஆனால் நம்முடைய இடை பலம் வாய்ந்தவனாக இருக்கின்றானே கம்சராஜன்.
சரி. ஆமா.
ஆச்சரியம் என்ன தாங்க முடியல.
அதானே.
அதுலயும் மருமகன் அல்லவா? ஏன்னா சிங்கவாகனை கொண்டவன மருமகனா ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லியிருக்கிறேன்.
ஆமா.
பார்த்தான் ஜராசந்த மன்னனானவன் கம்சனை பார்த்தேன்னு கேட்கிற பாருங்கள்.
சரி, என்னையா
என்ன?
மாற்றானை விரட்டி வென்றி
இரட்டி வந்து
வலுவுடனே படைகள் எல்லாம்
மாட்டாரை விரட்டி வந்து
விரட்டி வந்து
வந்ததொரு படைகள் எல்லாம்
காத்தாயி நீயும் நின்றாய் காவலனே உந்தனக்கு என் மகளை கல்யாணம்
ஆமா. அப்படி
கல்யாணம்
என்று செய்து நானும் தருவதற்கு. அப்படி
போடு, அடி போடு.
உன்னுடைய ஊரேது ஊரே,
ஊரேது
ஊரேது.
அந்த தாய் தகப்பன் பேரேது பேரேது.
போட் போட் அடி போடு.
பார்த்தான் மன்னன் ஆனவள்
அப்படி.
சரி
கம்சனை பார்த்து கேட்கிறான், அப்பா
ஆ
என்னய்யா ஐயா
கம்சராஜா, என்னையும் என் நாட்டு மக்களையும் நன்றாகவே காத்து வந்தாய்.
சரி
ஆமா.
ஆகையினாலே என்னுடைய மகள் சுந்தரவல்லி உனக்கே நான் மாலை மணம் சூட்டி வைக்கின்றேன்.
சரி
அப்படி.
வைப்பதற்கு முன்னாலே
ஆ
முன்னால
உன்னுடைய ஊரேது, பேரேது, தாய் தகப்பன் பேரேது, அப்படி யாருன்னு நீங்க சொல்லணும்.
ஐயா என்னுடைய பெயர் கம்சராஜன்.
என்ன?
சரி.
என்னுடைய நாடு மந்திரகிரி பட்டணம்.
ஆ
அப்பா பேரு ஆணையரசு, அம்மா பேரு திருத்தேவி.
ஆமா.
இது வரைக்கும் எனக்கு கல்யாணம் ஆகல.
ஆ
அம்மா ஐயா நடைய பாத்தீங்களா?
ஓஹோ,
தஞ்சை இந்த ஒண்ணம் தான். ஐயா
ஆ
என்ன
உங்கள் மகள் சுந்தரவல்லி எங்கு இருக்கின்றாள்?
சுந்தரவல்லியா?
ஆமா.
இதோ பக்கத்துல இருக்கின்ற அழகிதான் என் மகள்.
எனக்கு ஜோடியாக இருப்பாளா?
உனக்கு எப்படி தெரியுது?
இது எனக்கு பொருத்தமா இருக்குமா?
ஆ
அம்மா மகளே சுந்தரவல்லி, பார்த்தியா கம்சராஜன எப்படி உனக்கு பிடிச்சிருக்கா?
யாரு? பார்த்தேன் பார்த்தேன்.
வேண்டாம்மா. சரி அப்படின்னு சொல்லி அருமையாகவே ஒரு தூதுவனை விட்டு, ஒரு நம்ம தூதுவனை விட்டு அந்த மதுக தேசத்தை ஆண்டு அம்மா ஏன்னா
அப்படி. ஆ
ஆமா, தாய் தகப்பனை அழைத்து வர வேண்டும் அல்லவா?
ஆமா.
அப்படி என்று மந்திரமாகரி பட்டணத்திலே தாயின் தகப்பனை அழைத்து வர சொன்னார்கள்.
ஆ அப்படி.
அந்த வார்த்தையை கேட்ட எப்படி
தூதுவனானவன் எப்படி வருகிறான் தெரியுமா? ஓட்ட விட்டான் ஓட்டனைதான் ஓட்டனைதான்,
ஓட்டனைதல்
ஒரு நொடியில் கொட்டி வர கோட்டி வர
ஓடவிட்ட ஓட்டனைதான் ஓட்டனைதல்
ஓட்டனைதான்
ஒரு நொடியில் கூட்டி வர கூட்டி வர
போட்டாமல் தோதுவனும் ஒரு மொழி தன்னை கேட்டு வாடாமல் கூட்டி வாரான் கூட்டி வாரான்.
கூட்டி வரல்
வந்து ஆனை அரசனையும் அரசனையும் ஓடு.
ஓடு.
அடி ஓடு. இப்படியாக தோதுவனானவள் ஓடோடி இங்கு வருகின்றான் வாருங்கள்.
அப்படி. ஆ.
மந்திரமாகரி வட்டணத்தை நோக்கி வருகின்றான்.
சரி.
சரி,
வரக்கூடிய நேரத்திலே மந்திரமாகரி வட்டணத்திலே வந்து, மன்னா வணக்கம்.
ஆ.
வணக்கம் வணக்கம், வாருங்க.
ஆ.
அம்மா
நீங்கள் யாரு? யாரையா?
ஐயா, அதாவது நான் சராசந்த நாட்டிலிருந்து வருகின்றேன்.
சரி.
நீரு தூதுவன் தானே?
நான் தூதுவன் தான்.
என்ன காரணமாக?
உமக்கு ஒரு மகன் உண்டு தெரியுமா உங்களுக்கு? கம்சராஜன்.
ஓ, அந்த பாலகன்.
ஆமா.
ஏன்னா அது எனக்கு பிறந்தவன் கிடையாது, ஆற்றில கிடைத்த புள்ள.
ஆ.
அதனாலதான் அந்த கொஞ்சம் யோசனையில இருந்தது.
அப்படியா?
அப்படியா
இல்ல என்னுடைய மகன் கம்சனுக்கு என்ன நேர்ந்தது?
ஐயா?
ஆ.
அதாவது உம்முடைய மகன் கம்சனுக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணலாம் என்று நினைத்திருக்கின்றோம்.
என் பிள்ளைக்கு
என்னுடைய மன்னன் மகள் சுந்தரவல்லியை தான் மாலை மணம் சூட்டி கொடுக்க இருக்கின்றோம்.
இல்ல
அதற்கு நீங்கள் வர வேண்டும் அல்லவா?
இல்ல, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
எப்படி?
இல்ல, என்னுடைய மகன் ஒரு மன்னனுடைய மகளை மணமுடிக்க வேண்டுமேயானால்
ஆனால்
ஆனால்
அவன் ஏதாவது ஒரு அதிசயங்கள் நேர்த்தியிருக்க வேண்டும்.
ஐயா,
அதானே.
என் மகன் கம்சராஜன் அப்படி என்ன நேர்த்தினான்?
ஐயா, உங்களுடைய மகன் இருக்கின்றானே கம்சராஜன்,
ஆ.
சரி,
ஆமா.
வீராதி வீரன் வீராதி வீரன், அதாவது மாவீரன் கம்சராஜன், அதாவது பெரிய இந்த
ஆமா.
சிங்கமா
சிங்க வாகனனை கொன்று வென்று வெற்றி மாலையை சூடி வந்து விட்டிருக்கின்றார்.
ஆமா.
என் பிள்ளையா?
ஆமா.
எனக்கு அப்பமே தெரியும்.
உம்ம பிள்ளைதான்
எப்படி?
இல்ல, ஏன்னா அவன் படிப்புலதான் ஆர்வம் குறைவே தவிர,
ஆ.
ஐயா. என்ன ஆர்வம் குறைவுன்னு நீங்க இப்படி பேசிட்டீங்க?
அதானே.
இல்ல பள்ளிக்கூடத்துல படிக்கும் போது பிள்ளைகளை நோண்டிக்கிட்டே இருந்தான்.
எங்க நாட்டுல அவனே மாதிரி யாருமே கிடையாது.
ஆ.
படிப்புன்னா படிப்பு, அப்பேற்பட்ட படிப்பு.
அதானே.
பரவாயில்ல, என் பிள்ளைய பெருமையா பேசும்போது இல்ல தகப்பனுக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு பார்த்தீங்களா?
ஆ. அதானே.
ஆமா ஐயா, நேரம் இல்லை, நமக்கு நேரம் ஆகிட்டே இருக்குது.
சரி, அது
சீக்கிரம் வாங்க, கல்யாணம் முடிக்கணும்.
ஆமா.
அப்படிதானே? இந்த வார்த்தை கேட்டது தன்னுடைய மனைவியை பார்த்தான்.
ஆ.
ஏம்மா திருதேவி, நம்ம பிள்ளை கம்சராஜன் ஆத்துல வந்து அனாதையா போயிட்டேன்னு இருந்தோம்,
என்னங்க?
ஆ
ஆமா.
பிள்ளை மதக தேசத்துல தான் வாழ்ந்து வர்றேன்
சரி,
அப்படியா?
அப்படின்னு சொல்லி அந்த கம்சராஜன் வந்த அந்த கம்ச பேழையை எடுத்துக்கொண்டு அந்த சராசந்த மன்னனுடைய முன்பாக கொண்டு வைத்து சொல்லினான், ஐயா இதோ இருக்கிறாரே கம்சராஜன், இது உண்மையில எங்களுக்கு பிறந்ததில்லை,
சரி. ஆ. ஆமா. வேற?
அப்படியானால்
ஆற்றில இந்த பேழையில வந்த குழந்தை அப்படின்னு அந்த பேழையை சராசந்த மன்னனுடைய முன்பாக வைக்க,
ஆ
சரி.
சராசந்தன் பேழையை மெதுவா திறந்து பார்க்கிறான்.
சரி.
அப்படி.
பார்க்கக்கூடிய நேரத்தில் அது ஒரு அழகான வாசகம் எழுதப்பட்டிருந்தன.
சரி.
அதாவது மதுராபுரி பட்டணத்தை ஆண்டு வருகின்ற உக்ரசேனனுடைய மைந்தன் என்கிற விலாசத்தை பார்த்ததை
ஆ
சரி.
இந்த சராசந்தனுக்கு அளவு கடந்த சந்தோஷம்.
ஆமா, இருக்கதானே செய்யும்.
ஏன்னா இவங்கள சிறுநிலத்து மன்னன்,
ஆமா.
அவரோ பெருநிலத்து மன்னன்,
நாமெல்லாம் சிற்றத்தரசர்கள்.
அவரோ பேரரசன்.
சரி.
பேரரசனுடைய மகன் இளவரசன் தான் இந்த கம்சராஜன்.
ஆமா
ஆமா.
நம்ம காதும் காதும் வச்சே போல இந்த கல்யாணத்தை முடிச்சிடணும்.
ஆமா.
போட்டுட்டு இழுத்துட்டு இருந்தா கல்யாணத்துல குழப்பம் வந்துடும்.
ஆமா.
அதனால உடனடியாக மணவரை அலங்காரம் செய்தார்கள்.
சரி.
அப்படி அலங்காரம் செய்து சுந்தரவல்லி மாலை மணம் சூட்டி
செய்து அம்மா
சுட்டி
அழகாகவே கம்சராஜனுக்கு மாலை மணம் சூட்டி வைத்தார்கள். இப்படி வாருங்கள்.
எப்படி எப்படி அம்மா ஆமா
கல்யாணம் தான் முடித்து கணவனையும் கூட விட்டு சரியாமல் ஒரு தேசம் தான் போவென்று அனுப்பி வைத்தான். அப்பொழுது கம்சராஜன் அண்ணாவி வசுதேவனை வாரும் என்று கூட்டி சென்று, வாரும் என்று கூட்டி வென்று மதுரை நகர் வந்தல்லவோ.
வரும் என்று கூட்டி வந்து, வரும் என்று கூட்டி வந்து மதுரை நகர் வந்தல்லவோ.
இப்படியாகி அப்படி தாய் தகப்பன் அழைத்து வந்து
அப்படி.
சரி,
அப்படி பார்க்கக்கூடிய நேரத்திலே சுந்தரவல்லி கம்சராஜனுக்கு மாலை மணம் சூட்டி வைத்தார்கள்.
சரி. ஆமா.
அருமையாக திருமணம் முடித்து வைத்து, அதாவது மருந்தும் விருந்தும் 3 நாள் என்று சொல்வார்கள்.
ஆமா.
மருமகனை பார்த்து சொல்லுகின்றான் சராசந்தன், கம்சராஜா
எப்படி?
மாமா மாமா மாமா
மருமகனே, அதாவது உங்களுடைய நாடு மதுரையை ஆண்டு வருகின்றானே உக்ரசேனன், அதுதான் உங்க சொந்த நாடு.
ஆமா. சரி.
நீங்க உங்க சொந்த மண்ணில் இருந்தா தான் உங்களுக்கு மதிப்பு மரியாதை.
சரி.
என் மகள் சுந்தரவல்லி அழைத்து சென்று நீங்கள் மதுரையிலேயே ஆட்சி செய்ய வேண்டும், அதை நான் கண்குளிர காண வேண்டும்.
சென்று. அப்படியா?
போய் வாருங்கள் மருமகனே.
மாமா, நான் அங்கே அரசாட்சி செய்தால் உங்களுக்கு இங்கே எப்படி தெரியும்?
இல்லை அப்படின்னா நம்ம தூதுவனை அடிக்கடி நான் விட்டு விட்டு கேட்டு விசாரிச்சுக்கிடுவேன்.
தூதுவன விடுவீங்க, நீங்க வர மாட்டீங்க.
அப்படியா?
இல்லை நம்ம நாட்டை போட்டுட்டு அங்கங்க அலைய முடியுமா?
அதானே
எனக்கு ஏகப்பட்ட வேலை, ஒரு நேரம் லீவு கிடையாது.
கேள்விப்பட்டேன்.
நாங்களும் பார்த்துட்டு தான் இருக்கோம்.
அதனால மன்னா நீங்கள் போயிட்டு வாருங்கள், போயிட்டு வாருங்கள்.
ஆமா.
அப்படியா? அப்படி ஆகட்டும் என்று சொல்லி மனைவி சுந்தரவல்லி அழைத்து கொண்டு நினைக்கின்றான் கம்சராஜன்.
சொல்லி. ஆமா. என்ன நினைக்கின்ற?
சரி.
அன்றைக்கு நாமல் சிறு குழந்தையாக வரும்போது இந்த அண்ணாவி வசுதேவர் தான் நமக்கு தாய் தகப்பனமாகவே இருந்து அத்தனை வித்தைகளை நாமல் கற்று தந்தார்.
சரி. ஆமா. சரி.
அவருக்கு குரு தட்சணையாக நாமல் இதுவரைக்கும் ஒன்றுமே கொடுக்கவில்லை.
ஆமா.
அதனாலே அவரையும் அழைத்துக் கொண்டு நம்முடைய நாட்டிற்கே போக வேண்டும்.
ஏன்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம நமக்கு இந்த வித்தையை படித்து தந்தார்.
சரி.
இன்னைக்கு கம்சராஜன் என்று இன்னாருடைய மகன் இன்னார் என்று அறியணும்னு சொல்லுவதற்கு காரணம் யாரு?
எல்லாம் வசுதேவர் தான்.
எல்லாம் இதுக்கு மூலம் யாரு?
வசுதேவர்.
வசுதேவருக்கு. அப்படிதானே அப்படின்னு சொல்லி அண்ணாவி வசுதேவரை அழைத்து கொண்டு
ஆமா,
சரி.
மதுரையிலே வந்த உடனே இந்த கம்சனுக்கு ஆணியரசனையும் திருதேவியும் கண்டது வந்ததே கோபம்.
அப்படி.
வர்றோம்ல.
நம்ம பச்சிளம் பருவமாக இருக்கும்போது ஜோதிடன் சொன்னான் என்று நம்ம ஆற்றில விட்டார்களே தாயும் தகப்பனும்.
அதானே.
ஆத்துல விடும்போது கொஞ்சம் பேழை கமந்திருக்கன்னா நம்ம நிலைமை என்ன ஆகும்?
அதானே, கொஞ்சம் பெருவெள்ளம் வந்திருக்கோம்னா நம்ம நிலைமை என்ன ஆகும்?
அரோகதி.
இல்ல காத்து கொஞ்சம் வேகமா அடிச்சிருக்கன்னா நம்ம உயிரோடு இருப்போமா?
ஆமா, அலை கொஞ்சம் ஓங்கி அடிச்சிருக்கோம்னா நம்ம நிலைமை என்ன?
அதானே
இனிமேல் இந்த தாயும் தகப்பனையும் சிம்மாசனத்தில் வைத்து அழகு பார்ப்பதா?
அதானே.
வந்த வேகத்துல தாயும் தகப்பனையும் பிடித்து பாதாள சிறையில் அடைத்தார்.
அப்படி போது
அப்படி அடைக்கின்ற போது விலங்கிலவ தானீருக்கு எம்மா, விலங்கிலவ தானீர்
தானிருந்து
விலங்கிலே தான் இருக்கு,
விருப்பமோடு உடல் பிறந்து, விருப்பமோடு உடல் பிறந்து,
விலங்கிலே தான் இருக்கு, விலங்கிலே தான் இருக்கு.
விலங்கிலவ தானிருக்கு
விருப்பமோடு உடன் பிறந்து, விருப்பமோடு உடன் பிறந்து.
தலங்கிலரோ ரோகிணியோ தெய்வகியானவளும் அண்ணாவி வசுதேவர்க்கு, அண்ணாவி வசுதேவர்க்கு அருமையோடு மனமுடித்தான்.
அசத்து அசத்து.
பார்த்தான் கம்சராஜனானவள்.
அப்படி
அப்படி தாய் தகப்பன் என்று பாராமல் பாதாள சிறையில் அடைத்தான் இந்த கம்சராஜன்.
சரி
அப்படி இருக்கின்ற போது
சரி.
போது
அந்த கம்சராஜன் சிற்றப்ப மக்களாகிய தெய்வகியும் ரோகிணியும் ஓடோடி வந்தார்கள்.
அப்படி
அதாவது இந்த ஜனகனுடைய பிள்ளைகள்
ஆமா
ஆமா
அருமையாக வருகின்ற போது
போது அண்ணா,
அண்ணா,
யாரம்மா நீங்க ரெண்டும்?
நாங்கள் இருவரும் உங்கள் தங்கை அண்ணா.
எங்க அப்பாவுக்கு நான் பிறந்த பிறகு குழந்தைய பிறகலையே, நீங்க எப்படி பிறந்தீங்க?
உங்க சித்தப்பா பிள்ளைங்க நாங்க.
ஓ, சித்தப்பா பிள்ளைங்க.
ஆமா
ஆமா
அதனாலதான் அந்த சாயல் கொஞ்சம் மாற்றமா இருக்கு.
அப்படி
ஆமா
சரி தங்கா,
அண்ணா.
அண்ணா.
உன் பெயர் எப்படி?
என் பேரா? என் பெயர் தெய்வகி.
என்ன தெய்வகி.
தெய்வகி.
உன் பேரு ரோஹிணி.
ரோஹிணி. ஆமா.
ஏம்மா உங்க ரெண்டுக்கும் திருமணமாகி விட்டதா?
இல்லை அண்ணா.
முடிய
இதுவரைக்கும் எனக்கு கல்யாணமே ஆகல அண்ணா.
ஆமா.
ஒவ்வொரு முடி நரைச்சாச்சு, என்ன ஆகலைன்னா இனி எங்க இருந்து?
எங்களுக்கு வயசாயிட்டு.
ஆனா
ஆனா நாங்க தான் வேண்டாம் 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 தட்டி கழிச்சுக்கிட்டே இருக்கிறோம்.
வயசாயிட்டா கல்யாணம் ஆகல.
ஆமா.
ஆமா
எம்மா வந்தது வர ஆட்சி படத்தில் அமர்ந்திருக்கேன்.
என்ன? சரி
உங்களுக்கு ஒரு நல்ல காரியத்தை செய்யலான்னு நான் யோசிக்கிறேன்.
சொல்லுங்க அண்ணா.
வேற ஒண்ணும் இல்ல. அண்ணா அண்ணா இருக்காரு பத்தியா?
யாரு
அண்ணா அந்த ஓலை பக்கத்துல
ஆமா.
அவரா?
இவர் யாரு?
இவருதான் எங்க அண்ணாவி வசிதேவர். ஆமா,
அண்ணாவி வசதி இவர் அவர் தானே. ஏன் அப்படி இருக்கிறார்? ஒரு அண்ணாவி தானே.
அண்ணாவின்னா அவரு என்னன்னா கொஞ்சம் கூச்ச சாபம் உள்ள ஆளு.
ஆ
அப்படியா?
அதனால இந்த வெக்கப்பட்டு கொஞ்சம் ஓரமா ஒதுங்கி இருக்காரு.
ஆ
ஆமா, அதனால
அவருக்கு இப்ப என்ன?
அவருக்கும் கல்யாணம் ஆகல.
சரி
அதுக்காக
அதனால உங்க ரெண்டு பேர்த்தையும் அவருக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்கலான்னு நினைக்கிறேன்.
அண்ணா,
என்னம்மா,
ஆ
அது கணவர் இல்ல கிழவர்.
கிழவரை கட்டுனாதான் குடும்பத்துல குழப்பம் இருக்காது.
ஏன்
என்ன குழப்பம்?
நீங்க எவ்வளவு கடலை போட்டாலும் யானி கேட்க மாட்டாரு.
ஆமா.
நீங்க எங்க போய்கிட்டு எப்ப வந்தாலும் வாம்மா வா,
அடே அப்பா.
அப்படியா?
ஆமா அப்படின்னு குடும்பத்துல சண்டையே வராது.
ஆ ஆ
ஆ
கொஞ்சம் இப்படி கொஞ்சம் பிராயமா கட்டணும்னு சொன்னா
ஆ
சொன்னா
அங்க எட்டி பார்த்தா இவன் இங்க கேட்பான், நடக்கட்டு நடக்கட்டு அப்படிதானே.
ஆ ஆமா.
அதனால உங்க குடும்பத்துல குழப்பம் வராம இருக்குன்னா அவரை தான் கட்டணும்.
அப்படியா?
அப்படியா?
ஏம்மா உனக்கு பிடிச்சிருக்கா?
தங்கச்சி ரோகிணி, அண்ணன் இப்படி பார்த்து வச்சுட்டாரடி, என்ன செய்யறதுக்கு?
அண்ணா அக்கா, இதையும் விட்டா நமக்கு கல்யாணமே கழியாது அக்கா.
ஆமா, நானும் அண்ணன் வருவாரு, எப்போ வருவாரு, கல்யாணம் முடிச்சு வைப்பாரு ஆசையோடு இருந்தோம்.
ஆ பரவாயில்ல,
ஆனா போயும் போய் தாடி தரத்தை கிழவர் நமக்கு பார்த்து வைத்திருக்காருடி.
அதான பரவாயில்லை.
பரவாயில்ல தானே அண்ணா?
இடி
ஆ
எங்களுக்கு போதும் அண்ணா.
உங்களுக்கு பொருத்தமா இருக்கும் அப்படின்னு சொல்லி அருமையாகவே அண்ணாபி வசுதேவரைக்கு அம்மா அருமையாக இரண்டு பெண்களுக்கும் திருமணத்தை முடித்து வைத்து மதுராபுரி பட்டணத்தை இரண்டு கூறாக பங்கு வைத்து வடமதுரையை கம்சராஜன் ஆட்சி செய்து வருகின்றான்.
ஆ சரி வைத்து ஆ சரி.
தென் மதுரை அண்ணாவியாகிய வசுதேவரானவர் அழகாகவே அரசாட்சி செய்து வருகின்றார்கள்.
சரி.
அப்படி ஆ இல்லை.
அப்படி வட மதுரையிலே மழை என்பதே இல்லை. ஆனால் தென் மதுரை அரசாட்சி செய்து வருகின்றாரே இந்த வசுதேவர், அங்கே அழகான சாரல் மழையானது பொழிந்து வருகின்றது.
ஆமா சரி.